ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். தொன்மை சிறப்புமிக்க சோம்நாத் ஆலய திருப்பணிக்கான முயற்சியை வரவேற்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது தேசிய மாணவர் படை முக்கிய பங்காற்றியதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இந்திய கடலோர காவல்படையின் சமுத்திர பிரதாப் மாசு கட்டுப்பாட்டு கப்பலை மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நாட்டிற்கு அர்ப்பணித்தார். மஞ்சள் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். வெனிசுலா மீதான அமெரிக்க ராணுவ நடவடிக்கை குறித்து விவாதிக்க ஐ நா பாதுகாப்பு சபையின் அவசரக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். சோம்நாத் ஆலயம் நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க நாகரிக உணர்வை வெளிப்படுத்துவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் பிரபாஸ் பாட்டனில் உள்ள இந்த சோம்நாத் ஆலயம் தாக்கப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி பிரதமர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கிபி ஆயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் கஜினி மாகாணத்தை ஆண்ட முகமதால் இந்த ஆலயம் ஆக்கிரமிக்கப்பட்டதை குறிப்பிட்டுள்ளார். சோம்நாத் ஒரு ஆலயத்தின் வரலாறு மட்டுமன்றி ஆயிரக்கணக்கான பாரத தாயின் குழந்தைகள் நாட்டின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பாதுகாப்பதற்கான போராட்டத்தில் ஈடுபட்டதை எடுத்துக்காட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் இதயத்தில் பெருமை சேர்க்கும் இந்த ஆலயம் நாட்டின் உயிர் நாடியாக திகழ்கிறது என்றும் கூறியுள்ளார். மக்களின் நம்பிக்கையாகவும் நாகரீகத்தின் அடையாளமாகவும் திகழ்ந்து வரும் இந்த சோம்நாத் கோவிலை அழிப்பதற்கான முயற்சிகள் எதுவும் வெற்றி பெறவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சோம்நாத் ஆலயத்தை புனரமைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் முயற்சிகளை பாராட்டுவதாக தெரிவித்த பிரதமர், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் மற்றுமொரு மைல்கல்லையும் இந்த ஆலயம் எட்டும் என்றும் கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒராம் ஆண்டு அப்போதைய குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் இந்த கோவிலை புனரமைப்பதற்கு மேற்கொண்ட முயற்சியை சுட்டிக்காட்டிய பிரதமர், எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பது பெருமை அளிப்பதாகவும் கூறியுள்ளார். நாட்டின் சுதந்திரத்திற்குப் பிறகு சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்த கோவிலை புனரமைக்கும் பணியை மேற்கொண்டு சிறப்பாக செய்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டு சோம்நாத் ஆலயத்திற்கு சுவாமி விவேகானந்தர் விஜயம் செய்ததை குறிப்பிட்ட பிரதமர், ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு சென்னையில் நிகழ்த்திய சொற்பொழிவில் ஆலயத்தின் சிறப்புகளை சுவாமி விவேகானந்தர் பகிர்ந்துள்ளதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் எண்ணத்தையும் ஆத்மாவையும் உயிர்ப்பிக்கும் புனித தலமாகவும் சோம்நாத் ஆலயம் திகழ்கிறது என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கோவாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய கடலோர காவல்படையின் சமுத்திர பிரதாப் மாசு கட்டுப்பாட்டு கப்பலை இன்று நாட்டிற்கு அர்ப்பணித்தார். அப்போது பேசிய அவர், இந்த கப்பல் நாட்டின் தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கும் என்று கூறினார். மாசு கட்டுப்பாடு மட்டுமன்றி தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகளுக்கும் இந்த கப்பலை பயன்படுத்தலாம் என்று அவர் தெரிவித்தார். தற்போதைய கடல்சார் சவால்களை எதிர்கொள்ள இந்த கப்பல் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர் கூறினார்.
இந்திய கடலோர காவல்படை சார்பில் வாஸ்கோடகாமா கோவா கப்பல் கட்டும் தளத்தில் தயாரித்த நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய மிகப்பெரிய கப்பல் இதுவாகும். தமிழகத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள பிஜேபியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா திருச்சியில் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட்டார். திருச்சி மன்னார்புரத்தில் மாநில பிஜேபி சார்பில் ஏற்பாடு செய்திருந்த நம்ம ஊரு மோடி பொங்கல் விழாவில் பங்கேற்றார். பிஜேபியின் மூத்த தலைவர்கள் திரு பியூஷ் கோயல், திரு அர்ஜுன் ராம் மேக்வால், இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் இந்த விழாவில் பங்கேற்றனர். மஞ்சள் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். ஈரோட்டில் விவசாய அணி சார்பில் நடைபெற்று வரும் விவசாய கண்காட்சியை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மஞ்சள் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் மின்னணு வணிகம் மூலம் நாடு முழுவதும் இதனை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். மஞ்சளின் தரத்தை பரிசோதித்து அதற்கு உரிய விலை கிடைக்கும் வகையில் ஈரோட்டில் ஆய்வகம் உருவாக்கித் தரப்படும் என்றும் குளிர்சாதன கிடங்கு அமைக்கவும் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழக அரசுக்கு மத்திய அரசு அளித்த தொள்ளாயிரம் கோடி ரூபாயில் இந்த குளிர்பதன கிடங்கை அமைக்க பரிந்துரை செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். மஞ்சள் அறுவடை, உலர்த்துதல், பதப்படுத்துதல் போன்றவற்றுக்கு புதிய இயந்திரங்கள் கொண்டுவரப்படும் என்று தெரிவித்த திரு சிவராஜ் சிங் சௌஹான், மஞ்சளை மதிப்பு கூட்டுவதற்கான புதிய திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்த இருப்பதாகவும் கூறினார். புதுதில்லியில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடந்த வன்முறை தாக்குதலில் தொடர்புடைய உமர் காலித் மற்றும் ஷர்ஜீல் இமாம் ஆகியோருக்கு ஜாமீன் வழங்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இவர்களின் ஜாமீன் மனுவை விசாரித்த நீதிபதிகள் திரு அரவிந்த் குமார் மற்றும் அஞ்சாரியா ஆகியோர் கொண்ட அமர்வு, சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த இருவரும் குற்றம் புரிந்ததற்கான முகாந்திரம் இருப்பதாக தெரிவித்தது. இருப்பினும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள மேலும் ஐந்து பேருக்கு ஜாமீன் வழங்கி நீதிபதிகள் உத்தரவிட்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது தேசிய மாணவர் படை முக்கிய பங்காற்றியதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்க உள்ள தேசிய மாணவர் படையினரின் முகாமை பார்வையிட்ட பின் பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது எழுபத்து இரண்டாயிரம் தேசிய மாணவர் படையினர் உள்நாட்டு பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாக கூறினார். தேசிய மாணவர் படையினர் தேசப்பற்றுடனான குடிமக்களை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றுவதாக திரு சி பி ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டார். முன்னாள் மத்திய அமைச்சர் திரு முரளி மனோகர் ஜோஷியின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், சிறந்த குடிமகனாகவும் தேசியவாதியாகவும் திகழ்ந்த திரு ஜோஷி நாட்டின் கல்வி, கலாச்சாரம் மற்றும் மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்த பாடுபட்டவர் என்று குறிப்பிட்டுள்ளார். மேற்குவங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜிக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அவர் நலமோடும் நீண்ட ஆயுளோடும் வாழ பிரார்த்தனை செய்வதாக பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்கம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த இயக்கத்தின் மூலம் வேலை நாட்கள் நூற்று இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று தமிழகத்தின் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.
என் பெயர் வந்து ஆர் சுப்பிரமணியன், திருப்பத்தூர் மாவட்டம். நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து நூற்றி இருபத்தஞ்சி நாளாக ஆக்கியுள்ளதற்கும், அறுபது நாள் அறுவடை செய்வதற்கும் களைப்பணி எடுப்பதற்கும் ஒதுக்கியிருக்கிறார்கள் அறுபது நாளை. விவசாயிகளுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் திருப்பத்தூர் மாவட்டம் மெட்டூர் அப்படின்ற வில்லேஜிலேருந்து அச்சுதானந்தம் பேசுகிறேன். இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு பணிகள் வந்து நூற்றி இருபத்தைந்து நாட்களாக அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு அறுபது நாட்கள் வந்து நடவு செய்தல், களை எடுப்பு, அறுவடை பணிகளுக்காக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இது மிகவும் வரவேற்கத்தக்கது, விவசாயிகளை வாழ வைப்பது. ஆக மத்திய அரசுக்கு நன்றி.
அயோத்தியில் ஸ்ரீராமர் ஆலயத்தை சுற்றி நான்கு கிலோமீட்டர் நீளத்திற்கு கட்டப்பட்டு வரும் சுற்றுச்சுவர் பாதுகாப்பானது என்று இந்த ஆலயத்தின் தலைமை நிர்வாகி திரு நிபேந்திர மிஸ்ரா கூறியுள்ளார். தற்போது இந்த சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த சுற்றுச்சுவரில் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் அமைக்கப்படும் என்று கூறியுள்ள அவர், எந்த விதத்திலும் சுவரை கடந்து ஊடுருவ இயலாது என்றும் கூறியுள்ளார். கோவிலின் பாதுகாப்பிற்காக நான்கு கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சுற்றுச்சுவர் கட்டுமானப் பணிகளுக்கு எண்பது முதல் தொன்னூறு கோடி ரூபாய் வரை செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. வெனிசுலா மீதான அமெரிக்க ராணுவ நடவடிக்கை குறித்து விவாதிக்க ஐ நா பாதுகாப்பு சபையின் அவசரக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. நிரந்தர உறுப்பினர் அல்லாத கொலம்பியா நாட்டின் கோரிக்கையை சீனா, ரஷ்யா ஆகிய நிரந்தர உறுப்பு நாடுகள் ஆதரித்ததை அடுத்து இக்கூட்டம் நடைபெறுகிறது. அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கை மூலம் வெனிசுலா அதிபர் திரு நிக்கோலஸ் மடுரோ கைது செய்யப்பட்டிருப்பது தவறான முன் உதாரணம் என்று ஐ நா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். வெனிசுலா மீதான அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கைகள் குறித்து ஐ நா பொதுச் செயலாளர் மிகுந்த கவலை அளித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தொன்மை சிறப்புமிக்க சோம்நாத் ஆலய திருப்பணிக்கான முயற்சியை வரவேற்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது தேசிய மாணவர் படை முக்கிய பங்காற்றியதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இந்திய கடலோர காவல்படையின் சமுத்திர பிரதாப் மாசு கட்டுப்பாட்டு கப்பலை மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்தார். மஞ்சள் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். வெனிசுலா மீதான அமெரிக்க ராணுவ நடவடிக்கை குறித்து விவாதிக்க ஐ நா பாதுகாப்பு சபையின் அவசரக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.